GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நிறையா சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பற்றியும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல பார்க்க போகிற செலிபிரிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி. ஜெயம் ரவி இப்போ ரீசெண்டாக brother படத்தோட ஷூட்டிங்கை பற்றியும் அந்த படத்தோட ஆடியோ லான்ச் எப்போ, அந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தொடர்பாக செய்தியாளர் தான் சந்திச்சிருந்தாரு. அந்த செய்தியாளர் சந்திப்பில் நிறைய விஷயங்களை ப்ரெஸ்லேருந்து கேட்டிருந்தாங்க. அதாவது ஜெயம் ரவி ஆர்த்தி இவங்க ரெண்டு பேருடைய விவாகரத்து சம்பவம் ரொம்ப பெருசாக சோசியல் மீடியாவில் மட்டும் இல்லாமல் தமிழ் திரையுணர் மத்தியிலையுமே ரொம்ப பெருசாக பேசப்பட்டுச்சு. ஆனால் ஆர்த்தி தரப்புலேருந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு விவாகரத்து தொடர்பாக எந்த விதமான செய்தியும் வரலை, அஃபிஷியலாக லீகலாக எந்த விதமான நோட்டீஸும் ஜெயம் ரவி தரப்புலேருந்து கொடுக்கப்படலை அப்படிங்கிறது ஆர்த்தி தரப்புலேருந்து வைக்கப்படுற விவாதம். ஆனால் ஜெயம் ரவி சைட்லேருந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆர்த்தினால தான் இந்த விவாகரத்தே நடக்குது அப்படிங்கிற மாதிரி முழு பழியையும் ஆர்த்தி மேலே போட்டிருந்தாங்க. ஸோ இதை பற்றி சோஷியல் மீடியாவில் ஒரு பெரிய விவாதமே நடந்துச்சுன்னு சொல்லலாம். அண்ட் அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே அமைதியாயிட்டாங்க, எந்த விதமான விஷயங்களும் வெளியில வரல. After long time Jayam Ravi இப்போ அந்த press meet ல நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. குறிப்பா கொஞ்ச நாளா சோசியல் மீடியால ஜெயம் ரவியையும் பாப் சிங்கர் கெனிஷாவையும் சேர்த்து வச்ச அந்த புகைப்படம் வெளியானதுக்கு அப்புறமா இவங்க தான் ஜெயம் ரவி ஆர்த்தியோடைய விவாகரத்துக்கு காரணம் அப்படின்னு நிறைய ரூமர்ஸும் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சுது. ஸோ இதுக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி இன்னைக்கு ஜெயம் ரவி என்ன பேசினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னையும் பாடகி கெனிஷாவையும் சேர்த்து வச்சு பேசாதீங்க, அவங்க ஒரு சிங்கர் மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு சைக்காலஜிஸ்டும் கூட, நானும் அவங்களும் சேர்ந்து ஸ்பிரிச்சுவல் சென்டர், அதாவது ஹீலிங் சென்டர் மாதிரி ஒன்று ஆரம்பித்து சைக்காலஜிக்கலாக ப்ராப்ளம் இருக்கிற நிறைய பேரை நாங்கள் வந்துட்டு குணப்படுத்துறதுக்கான வேலைகளில் ஈடுபட போகிறோம் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். அண்ட் அவங்களுடைய விவாகரத்தை பற்றி கேட்கும் பொழுது, இந்த பணம், கார், பங்களா, வீடு எல்லாமே நான் சம்பாதிச்சது, இதில் ஆர்த்திக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் பிரியறது அது எங்களுடைய பர்சனல் விஷயம், ஆனால் என்னுடைய பர்சனல் லைஃப் என்னோட ப்ரொஃபஷனில் பாதிக்காது, நான் திர தொடர்ந்து படங்களில் நடிச்சுட்டு தான் இருப்பேன். அண்ட் என்னோட அப்பா அம்மா என் கூட தான் இருக்காங்க, அவங்க நல்லாவே இருக்காங்க. அண்ட் என்னுடைய மகன்களும் என் கூட தான் இருக்காங்க. என்னோட பெரிய மகன்கிட்ட நான் பேசி புரிய வச்சுட்டேன், இந்த விவாகரத்து எதனால் நடக்குது, இதனால் யார் யாருக்கு என்னென்ன பயன் இருக்குது, காதலே இல்லாமல் ஒன்றா இருந்து வாழறதை விட அந்த அன்போடையும் பாசத்தோடையும் அந்த நினைவுகளோடையுமே பிரிஞ்சு வாழறது நல்லது அப்படிங்கிற மாதிரி ஜெயம் ரவி அந்த press meet ல சொல்லியிருந்தாரு. அண்ட் இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், நான் இதுக்கப்புறம் படங்கள் நடிக்க மாட்டேன், நான் வந்து வீட்டை விட்டு ஓடி போயிட்டேன், காரை மட்டும் எடுத்துகிட்டு எங்கேயோ போயிட்டேன், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்தது. எஸ், எங்கள் வீட்டில் நடந்த பிரச்சனைகளில் நான் தனியாக போனது உண்மைதான், பட் எனக்கு ஒரு பிரேக் வேணும், என்னோட மென்டல் ப்ரெஷரை நான் கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்காக எனக்கு ஒரு பிரேக் வேணும், அதனால நான் போனேன். பட் திரும்பி வந்துட்டேன். இப்போ brother படத்தில் நடிச்சிட்டு இருக்கேன் ராஜேஷ் அவரோட இயக்கத்தில். அண்ட் இந்த படத்தோடைய பாடல் ஒன்று ஆல்ரெடி மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வைபான சாங்காக மாறி இருக்கு. ஸோ அப்போ இந்த படத்தோட ஹைக்கும் அதிகமாக இருக்கு. ஆஃப்டர் லாங் டைம் ராஜேஷோட இயக்கத்தில் ஒரு படம் வெளியில வருது. அக்கா தம்பி பாசத்தை மையமாக வச்சு இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்கு. அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அம் நிறைய விஷயங்களை இந்த மாதிரி ஜெயம் ரவி ஷேர் பண்ணியிருந்தாரு. அண்ட் அதே மாதிரி வாழு வாழ விடு அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தாரு. அண்ட் இதுல இருந்து இது வரைக்கும் சோசியல் மீடியால அவருக்கும் சிங்கர் கெனிஷாக்கும் இருந்த போட்டோஸ்னால ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தி எண்டுக்கு வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். நம்ம அடுத்து பார்க்க போறது யாரை பத்தின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களை பத்தி தான். பிக் பாஸ் சீசன் எயிட்டோட ஹோஸ்ட் அவர் தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆன நியூஸா இருக்கு. பட் அதை தாண்டி விஜய் சேதுபதி நிறைய திரைப்படங்கள்ல ஒப்புதலாயிருக்காரு. அண்ட் இப்போ ஒரு வெப் சீரீஸ்லயும் நடிக்க போறாரு. காக்கா முட்டை திரைப்படத்துடைய இயக்குனர் மணிகண்டன் இயக்கத்துல கிராமத்து கதையம்சம் கொண்ட வெப் தொடரா இந்த வெப் தொடர் உருவாக்கப்பட்டுட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார் ஓடிடில இந்த வெப் சீரிஸ் வெளியில வரப்போகுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வெப் சீரிஸ்க்கு இன்னும் பேர் வைக்கப்படலை. பட் ஜாக்கி ஷெரீஃபும் யோகி பாபுவும் முக்கியமான கதாபாத்திரத்துல இந்த வெப் சீரிஸ்ல நடிக்கிறாங்க அப்படிங்கிற சூப்பரான நியூஸும் வெளில வந்திருக்கு. ஜாக்கி ஷெரீஃப் யார் அப்படிங்கிறது பாலிவுட் படங்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற ஹிந்தி ரசிகர்களுக்கு நல்லாவே தெரியும். அண்ட் தமிழ்ல அவர் வந்துட்டு ஆரண்யகாண்டம், ஜெயிலர், பிகில் இந்த படங்கள் எல்லாம் நடிச்சிருந்தாரு. அண்ட் யோகி பாபு விஜய் சேதுபதி காம்பினேஷன் சொல்லவே தேவையில்ல. ஆல்ரெடி கோழிப்பண்ணை செல்லதுரை திரைப்படம் வெளியாகி மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. ஸோ அந்த வகையில விஜய் சேதுபதியுடைய அடுத்த முயற்சியா வெப் தொடர்ல அவருடைய அடுத்தடுத்த சீரீஸ் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இதுவுமே இப்போ மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா காக்கா முட்டை இயக்குனர் மணிகண்டனும் விஜய் சேதுபதியும் முதல் தடவையா இணைகிறாங்க. அவரும் ஒரு யதார்த்தமான இயக்குனர், இவரும் ஒரு யதார்த்தமான நடிகர். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல ஜாக்கி ஷெரீஃப் ஒரு கிராமத்து கதையம்சம் கொண்ட ஒரு கதாபாத்திரத்துல எப்படி இருக்க போறாரு, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. But next month Disney plus hot ஸ்டார்ல இந்த ஒரு வெப் சீரிஸ் ரிலீஸ் ஆக போகுது. நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ்ல நானும் என்னோட கோ ஆங்கர் டாமினிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த சொல்லியிருக்கோம். அதாவது செகண்ட் ஹாஃப் ஆஃப் the இயர்ல வர எல்லா திரைப்படங்களுமே வந்துட்டு கண்டிப்பா பிரம்மாண்ட திரைப்படங்கள், நல்ல வெற்றி அடையும், மக்களை கொண்டு மக்களை போய் சேரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வகையில் அடுத்தடுத்து நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. அண்ட் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் தக் லைஃப் திரைப்படமும் மக்களால் எதிர்பார்க்கப்படுற ஒரு படமாகவே இருக்கு. அண்ட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா maniratnam இயக்க கமல், சிம்பு, த்ரிஷா, லக்ஷ்மி இந்த மாதிரி நிறைய நடிகர் நடிகைகள் நடிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஏ ஆர் ரஹ்மான் இசையமைப்பில் இந்த படம் வெளியாக இருக்கு. அண்ட் இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா சென்னை, கோவா, ஹைதராபாத், டெல்லி இந்த மாதிரியான இடங்கள்ல நூற்றி இருபது நாள் ஷெடியூலை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வெளிநாடுகளிலும் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கடைசி கட்ட படப்பிடிப்பு சென்னையில நடந்து முடிஞ்சிருக்கு.
அண்ட் இதற்காக பார்த்தீங்கன்னா maniratnam ஒரு பார்ட்டி ஒன்று அரேஞ்ச் பண்ணி மொத்த படக்குழுவையும் திரட்டி இந்த ஒரு பார்ட்டியை நடத்தியிருக்காரு. ஆனால் இந்த பார்ட்டிக்கு கமல், சிம்புன்னு முக்கிய நடிகர் நடிகைகள் கலந்துக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தக்லைஃப் திரைப்படத்தினுடைய சேட்டிலைட் பிஸ்னஸ் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. Red Giant Movies, Madras Talkies, Rajkamal நிறுவனம், இந்த மூன்று நிறுவனமும் சேர்ந்து தயாரித்த இந்த படத்தினுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா நூறுல இருந்து நூற்றி இருபது கோடி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது வரைக்குமே இந்த படத்திற்கான சேட்டிலைட் உரிமம் பெற்ற அந்த சேட்டலைட் சேனல் நூற்றி நாற்பத்தி ஒன்பது புள்ளி எழுபது கோடிக்கு இந்த படத்துக்காக உரிமத்தை பெற்றிருக்கு அப்படின்னு maniratnam தரப்புல இருந்தும் சரி, தயாரிப்பு நிறுவனங்கள் தரப்புல இருந்தும் சொல்லப்படுது. அண்ட் அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் வந்த கமல் படங்கள்லயே இதுதான் ஹையஸ்டான சேட்டலைட் உரிமம் பெற்ற திரைப்படமா இருக்கு அப்படிங்கிற விஷயமும் வெளில வந்திருக்கு. அதே மாதிரி மக்கள் நீதி மய்ய கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்குழு கூட்டத்திலையுமே கமலஹாசன் அவர்களை மறுபடியும் ஒரு மனதா தலைவரா தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்து உலக நாயகன் கமலஹாசனை பத்தின அப்டேட்டா இருக்கு. தக்லைஃப் திரைப்படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சிருந்தாலும் இன்னும் போஸ்ட் ஒர்க், டப்பிங் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால அடுத்த பொங்கல் இல்லைன்னா அதற்கு அப்புறம் தான் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா லைனா அப்கமிங்ல பெரிய பெரிய ஹீரோஸோட படமே வெயிட்டிங்ல இருக்கிறதுனால தக்லைஃபோட ரிலீஸை நெக்ஸ்ட் இயருக்கு போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே சோஷியல் மீடியால நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா அது ரொம்ப வைரலா ஸ்ப்ரெட் ஆகும். அந்த வகையில தான் விஜய் டிவி தொகுப்பாளர்கள் Vijay Priyanka versus Vijay Manimegalai அந்த இஷ்யூ பார்த்தீங்கன்னா எல்லா தரப்புல இருந்தும் மக்கள் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தூங்கிட்டு இருந்தவனை சடனா எழுப்புடாங்கிற மாதிரி தூக்கத்துல இருந்த விஜய் டிவி செலிபிரிட்டிஸ் எல்லாரும் சடனா எழுந்து அவங்க தரப்புல இருந்து இப்போ வந்துட்டு வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கப்பா அந்த குரேஷி சுனிதாவெல்லாம் காணோன்னு தேடிட்டு இருந்த மக்கள் மத்தியில குரேஷி வைப்ஸ் அப்படின்ற அவரோட சேனல்ல குரேஷி ஒரு தனி வீடியோ போட, சுனிதா அவங்களோட சேனல்ல ஒரு தனி வீடியோ போட, அதே மாதிரி பாவனி அவங்க தரப்புல ஒரு வீடியோ போட, நாஞ்சில் சம்பத்துக்கு என்ன சொன்னாலும் அவருக்கு கவலை இல்லை, அவர் ஒரு தரப்புல இருந்து அவர் ஒரு வீடியோ போடன்ட்டு அடுத்து அடுத்து விஜய் செலிபிரிட்டிஸ் எல்லாம் ஒரே நாள்ல வீடியோஸை வந்து போட்டு தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் எல்லாருமே வந்துட்டு விஜய் பிரியங்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி வீடியோஸை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இதுல எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே தற்போது விஜய் டிவில வேலை செய்து கொண்டிருக்கும் நபர்கள். ஆனா விஜய் டிவியை விட்டு வெளியில வந்தவங்க எல்லாருமே மணிமேகலைக்கு தான் சப்போர்ட் பண்ணி அவங்களுடைய போஸ்டையும் வீடியோஸையும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து இவங்க ரெண்டு பேரோட சண்டையா இருந்தது. இப்போ ரசிகர்களுக்குள்ள அது ஒரு சண்டையா பார்க்கப்படுதோ அப்படின்ற கருத்தும் வெளிவர ஆரம்பிச்சிருச்சு. பிரியங்கா என்ன அவளா, அவளுக்கு டைவர்ஸ் ஆனதுக்கே இதுதான் காரணம், அவ வாய் சரியில்லை, அவெல்லாம் ஒரு ஆங்கரான ப்ரொஃபஷ்னலாக தாண்டி இப்போ பர்சனலாகவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான செயல். இது வந்து அவங்க ரெண்டு பேருமே மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணலை அப்படிங்கிறது தான் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த எல்லாருடைய கருத்தாவுமே இருக்கு. பட் இதை பற்றி மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற புகழ் என்ன சொன்னார்னா அது அவங்களுடைய பர்சனல் சொல்லிட்டாரு. மாகாப்பாவும் என்ன சொன்னார்னா அது அவங்களுடைய சண்டை அப்படின்னு பேசி அவங்களுடைய தரப்பு கருத்துக்களை முடிச்சு வச்சுட்டாங்க. ஆனா இந்த மெயினான சண்டைக்கு காரணமான மணிமேகலையும் பிரியங்காவும் எதுவுமே பேசல. பிரியங்கா வந்து டைட்டில் வின் பண்ண ஹாப்பியில் அவங்க வெளிநாடுக்கு பறந்துட்டாங்க. ஆனால் அதே மாதிரி மணிமேகலையும் இப்போ பிஸியாக அவங்களோட யூடியூப் சேனலுக்கு வீடியோஸை வந்துட்டு மும்முரமாக அவங்க ஹஸ்பண்டோட சேர்த்துட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பேச ஆரம்பிச்ச ரெண்டு பேருமே அவங்களுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் சும்மா இருந்த எல்லாருமே வந்துட்டு கமெண்ட் போட்டு கமெண்ட் போட்டு அதில் ஒரு சண்டை போட்டு இப்போ ரொம்ப பெருசாக இந்த விஷயம் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சடனாக இந்த இஷ்யூல குதிச்ச பாடகி சுசித்ரா பார்த்தீங்கன்னா மணிமேகலையும் பிரியங்காவையும் பேச ஆரம்பிச்சு இப்போ கொண்டு போய் பேண்டியன் ஷாப்பு வைரமுத்து கிட்ட முடிச்சிட்டாங்க. அண்ட் நானும் சும்மா இருப்பேனான்னு சொல்லி வைரமுத்துவும் அவர் தரப்புல இருந்து பாவம்பா அந்த பொண்ணு புத்தி சுவாதீனம் இல்லாம பேசுது, அவங்களுக்கு நம்ம அட்வைஸ் கொடுக்கணும், ஒரு சிறந்த மருத்துவர்கிட்ட கொண்டு போய் அவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கி தரணும் அப்படின்னு ஒரு தாயிலம் கொண்ட ஒரு நபரா வந்து வைரமுத்துவும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதெல்லாம் இருக்க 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 இந்த விஷயம் வந்து மறுபடியும் சுசித்ரா கையில போயிடுச்சு. சுச்சி வந்து இப்போ அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த படலம் ஆரம்பம் அப்படின்னு எல்லாம் கூட சொல்றாங்க. பட் அதுக்கெல்லாம் அங்கே இஷ்யூவே கிடையாது. சுசித்ரா இதோட அமைதி ஆயிடுவாங்கன்னு பார்த்தா அவங்க சொன் வைரமுத்து போட்ட அவருடைய பதிவுக்கு இப்போ சுசித்ரா திரும்பி அவங்களுடைய ரிப்ளையை கொடுத்துருக்காங்க. நீங்க ஒரு நல்ல டாக்டர் இருந்தா ரெஃபர் பண்றீங்களா அப்படின்னு சுசித்ரா வந்து கேட்டிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி ஆஸ் யூஷுவல் அவங்க பேசுற மாதிரியே அவங்களோட ஸ்லாங்ல நிறைய இங்கிலீஷும் கம்மியா தமிழையும் பேசிட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் குபீர்னு தூங்கிட்டு இருந்தவன் எழுப்பி இந்த இஷ்யூவை பத்தி நான் பேசுறேன்னு பேச ஆரம்பிச்சு இது பெரிய சண்டையா போய் முடியறதுக்குள்ள தயவு செஞ்சு இந்த தொகுப்பாளர்களுடைய சண்டையை விஜய் டிவி நிறுவனம் முன் வந்து இதை நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் இப்போ நிறைய பேருடைய கோரிக்கையா இருக்கு. இன்னைக்கு வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸ் பத்தியும் பார்த்தோம். அதே மாதிரி அடுத்த வீடியோல நிறைய இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்றேன்.